Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கும் போலிகளில் ஒன்று உண்மையான உறவை அடையாளம் காட்ட வேண்டும். உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் உன் செய்வினையின் காலகட்டத்தின் பிரச்சனைகள் அனுபவிக்க கூட தயாராக காத்திருக்கும் உறவை உனக்கு வெளிச்சத்தில் காட்ட வேண்டும். உனக்கான பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று உனக்காக தயாராக நிற்கும் உறவை உன் கண்களுக்கு நான் அடையாளம் காட்ட வேண்டும். பல பிரச்சனைகளும் பல வேதனைகளும் பல சூழ்நிலைகளாலும் உன்னை சுற்றி இருக்கும் போலிகளுக்குள்ளே மறைந்து இருக்கிறது ஒரு உண்மையான உறவு. இது உண்மையான உறவின் அன்பாக இருந்தாலும் பிரச்சனைகளும் உன் மனதில் இருக்கும். வெறுப்பிற்கு காரணமாகவும் இருந்து இப்பொழுது போலிகளுக்கு நடுவே சிக்கி தவிக்கிறது. இந்த சூழ்நிலையில் இன்று உனக்காக பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் எனக்கு கொடுத்துவிடு என்று ஒரு உறவு இந்த போலிகளுக்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது. அந்த உறவை உனக்கு நான் அடையாளம் காட்டத்தான் வந்தேன். வாழ்க்கையில் நீ எதை இழந்தாலும் இந்த உறவின் அன்பை மட்டும் எந்த காரணத்திற்காகவும் இழந்து விடாதே. அது மிக பெரிய பாதிப்பு ஆகும். ஒவ்வொருத்தரின் வாழ்க்கையும் தீராத பிரச்சனைகளுக்கும் தீராத மனவலிகளுக்கும் எதனால் பிரச்சனைகள் வருகிறது, எதனால் மனவேதனை வருகிறது, இதிலிருந்து எப்படி தப்பிப்பது, இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லோரது வாழ்விலும் இருக்கிறது. போலி என்ற வார்த்தை உன் ஆழ்மனதில் ஒட்டி கொண்டிருக்கிறது. அதனால்தான் பார்க்கும் எல்லோரும் போலியாக தெரிகிறார்கள். போலிகள் இருக்கும் உலகம்தான், அதில் சில உண்மைகளும் ஒளிந்திருக்கிறது அல்லவா? அதை நீதான் தேடி எடுத்து தனியாக வைக்க வேண்டும் உன் மனதில். அப்பொழுது உன் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளில் இருக்கும் சுலபமாக நீ வெளிவந்து விடலாம். உனக்கு ஏற்படும் வலிகளை மொத்தமாக வாங்கிக் கொள்ள தயாராக இருக்கும் அந்த உறவு யார் தெரியுமா? உன்னுடைய சந்தோஷங்களை மட்டும் பகிர்ந்து கொள்ளவே இருக்கும் அத்தனை மனிதர்கள் மத்தியில் உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய சோகங்களை மட்டுமே எதிர்பார்த்து காத்திருக்கும் அந்த உறவு யார் தெரியுமா? உன்னுடைய பெற்றோர்கள் மட்டும்தான். உன்னுடைய தாயும் தந்தையும் மட்டும்தான். அந்த வலியும் வேதனையும் எங்கு சென்றாலும் தீராத ஒன்று போலி என்று உன் மனதில் நினைத்தாலும் பரவாயில்லை. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன் பெற்றோர்களை பற்றி என்ன சொன்னாலும் பரவாயில்லை. உனக்கு ஒரு வலி என்றால் கடவுளிடம் வேண்டிக் கொண்டு கோரிக்கையை வைத்து அழுது கண்ணீர் விட்டு என் குழந்தையின் வலியை போக்கிவிடுங்கள், அதற்கு என் உயிரை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் இந்த உலகத்தில் ஒரே ஒரு உறவு தாயும் தந்தையும் மட்டும்தான். எத்தனை கோபம் இருந்தாலும் உடனடியாக சென்று அவர்களை சந்தித்து அவர்களின் மனதை குளிரவை. அப்பொழுது உன் குல தெய்வமும் குளிரும். உன் தாயும் தந்தையும் மட்டும்தான் உனக்கென்று இருக்கும் ஒரே ஒரு உறவு. அதனால் அவர்களை விட்டுவிடாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.